Salem Sivaraj Siddha homeopathy naturopathy yoga medical college, government fixed fees only. Contact nine eight four two seven two one five double zero.
Thirukkural அதிகாரம் கொல்லாமை, குறள் எண் முன்னூற்றி இருபத்தி ஆறு. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. உயிர்கொலை செய்யாதவன் தன்னுடைய வாழ்நாளுக்கு பிறகும் வாழ்வான். வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்த கோஷம், கோரிக்கை, ஆர்ப்பாட்டம், போராட்டம், வந்து மத்திய அரசு புறக்கணிப்பு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, எல்லாம் கிளம்பிருச்சு. என்ன காரணம்? குடியரசு தின அணிவகுப்பில் தமிழகத்துடைய அலங்கார வாகனம் இடம்பெறலை அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உடனடியாக நிராகரிப்பு, அவமதிப்பு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் பயன்படுத்தினா பரவாயில்ல, அரசியல் ஊடகங்கள் பயன்படுத்துகின்றன. எவ்வளோ ஒரு வித்தியாசம் பாருங்கள். நிராகரிப்புக்கும் தேர்வாகவில்லைக்கும் என்ன வித்தியாசம்னு யோசிக்கணும். ஸோ ஒரு ஒரு இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் தெரிஞ்சால் தெரிஞ்சுதான் செய்கிறாங்க, அவங்க தெரியாமலாம் செய்யலை. ஸோ நிராகரிப்புன்னு சொன்னால் தான், தேர்வாகவில்லைன்னு சொல்லாமல் நிராகரிப்புன்னு சொன்னால் தான் அந்த பழி போட வசதியாக இருக்கும். தேர்வாகவில்லைன்னா நம்ம சரியில்லை, நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக எக்யூப் பண்ணோம், நம்ம இன்னும் சிறப்பாக செஞ்சுருக்கணுங்கிற மாதிரி ஆயிரும். அதுபோல் நிராகரிப்புன்னு போட்டோம்னா அப்போ அவன் மேலே தான் தப்பு அப்படின்னு வாத்தியார் பாஸ் போடலை, என்ன வாத்தியார் வந்து பழி வாங்குறார் அப்படின்னு. இப்போ வாத்தியார் பாஸ் போடுற அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணலை, நம்ம வந்து இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இன்னும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அது வந்து வாத்தியார் சரியில்லை, வாத்தியார் வந்து புறக்கணிக்கிறார், என்னையே குறி வைக்கிறார், எப்போ பார்த்தாலும் என் தலையிலேயே கொட்டுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழிபோட வசதிக்காக இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொன்னது போல் எதிர்க்கட்சிகள் இப்படி பயன்படுத்தாங்கன்னு பரவாயில்ல, மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ் அது வந்து அவங்க பொலிட்டீஷியன் செய்கிறதுக்கு இணையாக ஊடகங்கள் செய்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்படி ஊடகங்கள் செய்கிறதுடைய விளைவாக என்னாச்சு, அப்போ ட்ரெண்டாகும் போல தெரியுதே, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாம் தமிழரில் சீமானன், அப்புறம் அண்ணன் வீரம ஐயா வீரமணி, அப்புறம் வந்து ஐயா ராமதாஸ், அப்புறம் வைகோ அண்ணன், மார்க்சிஸ்ட், இந்த கேட்க வேண்டாம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் திமுகவில் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழின்னு எல்லாரும் வந்து தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு இழுக்கா, இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு எல்லாரும் பொங்கி எழுந்துட்டாங்க. பயங்கரமாக போட்டு அவமரியாதை, அவமதிப்பு, புறக்கணிப்பு எல்லா வார்த்தைகளும் பயன்படுத்தி வச்சுட்டாங்க. பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எழுதின கடிதத்தில் கண்ணியமான விஷயங்கள் இருக்குது, ஆல்மோஸ்ட் கரெக்டான விஷயங்கள் இருக்குது. சரியாக சொல்லாத, சரியாக தேர்வாகவில்லை, அது தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அது வந்து இடம்பெறாத வருத்தம் அளிக்கிறது, ரொம்ப நீட்டாக கரெக்டான டிப்ளமேட்டிக்கான வார்த்தை. யாரோ இவங்களும் அதிகாரிகளும் வந்து சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க, சரியான கரெக்டான வார்த்தையில் போடு. ஸோ நம்ம முதலமைச்சர் சொன்னதை நம்ம தனியாக வச்சிருவோம், அவர் கரெக்டாக டிப்ளமேட்டிக்காக பர்ஃபெக்டாக போட்டிருக்காரு. அப்போ இந்த அரசியல் கட்சியில் வச்சு கொண்டு போன்னு பார்ப்போம். இப்படி செய்தி வெளியிட்ட எந்த ஊடகமாவது, இப்படி செய்தி வெளியிட்ட எந்த ஊடகமாவது இந்த தேர்வு எப்படி நடக்குதுன்னு சொன்னாங்களா, எப்படி இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னாங்கன்னா அவங்க மாட்டிக்கிடுவாங்க. அப்போ வந்து சொல்லாமல் அப்படியே கொண்டு போய் வச்சுட்டு நிராகரிப்பு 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 சொன்னா தான் அது வந்து நிற்கும். ஸோ அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ஒரு காலக்கெடுல அநேகமாக செப்டம்பர் மாதத்தில் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்கப்பா இந்த மாதிரி பண்ண போகிறோம் இந்த வருஷமும் என்னப்பா பண்ண போகிறீங்கன்னு சொல்லுவோம். அப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய துறைகள் எல்லாமே சரி, ப்ளஸ் மாநில அரசுகள், ப்ளஸ் யூனியன் பிரதேசங்கள் எல்லாருமே சேர்ந்து they have to apply. அவர்கள் தான் விருப்பத்தை தெரிவிக்கணும். விருப்பமே தெரிவிக்காமலும் இருக்கலாம். நாங்கள் கலந்துக்கலங்க, நீங்கள் பண்ணிக்கங்க, எங்களால் முடியல, டைம் இல்லை, ஆள் இல்லை, எங்களுக்கு கிரியேட்டிவிட்டி ஆள் இல்லை, இந்த மாதிரி வந்து ஏதோ காரணம் நாம கூட அப்ளை பண்ணாமல் இருக்கலாம். அதற்கு பிறகு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தான் அந்த பேரேடை ஃபுல்லாக பொறுப்பெடுத்து அவங்க தான் நடத்துகிறாங்க. இது வந்து ராணுவ அணிவகுப்பு தான் பிரதானங்கிறனால அதில் தான் இந்த அலங்கார ஊர்திகள்லாம் போகுது அப்படிங்கிறனால அவங்க வந்து இராணுவத்துறை தான், பாதுகாப்புத்துறை தான் அதுக்கு பொறுப்பேற்றாங்க. ஸோ அவங்க வந்து பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் மத்திய அரசு துறைகள்லேருந்து இருக்கக்கூடிய சிறப்பான சிலவற்றை தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி அவங்க வந்து இருக்கிற பூரா வச்சுட்டு லாட்ரி சீட்டு முறையிலையோ அல்பாபெட்டிக்கல் ஆர்டர் படியோ ஒன்று ரெண்டு மூணு போட்டோ இல்லை, எது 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 பெட்டராக இருக்குன்னு முதல்ல எல்லாரும் அப்ளை பண்ணுற வச்சு ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கழித்து கொண்டே வந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்து இப்போ மொத்தமாக இன்றைக்கி வந்து இந்த இந்த வருஷம் வந்து நம்ம எத்தனை வாகனமும் பயன்படுத்தலாம், அப்போ மத்திய அரசுடைய துறைகளுடைய வாகனத்தை இத்தனை பயன்படுத்துவோம், மாநிலங்களும் இத்தனை வாகனம் பயன்படுத்துவோம் சொல்லிட்டு அப்படி பார்த்து அப்படியே ஃபில்டர் பண்ணிட்டே வரும்போது அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த ஃபில்டரிங் ப்ராசஸில் வந்து அந்த அளவுக்கு எக்யூப்டாக இல்லாமல் கழிச்சு விட்டே வர்றாங்க. இதுதான் கணக்கு. அப்போ தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு மாநிலங்கள் ப்ளஸ் யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. எல்லா மாநில வாகனங்களும் இடம்பெறுவதில்லை, எப்போதும் இடம்பெற்றதில்லை. இதுதான் ஆவரேஜாக இந்த முப்பத்தாறு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் சேர்த்துச்சுன்னா பதினஞ்சு வண்டி தான் உள்ளே வந்து போகுது மாநிலங்கள் சார்பாக. மத்திய அரசுல நூற்றி முப்பது துறைகள் இருக்குது, எல்லா துறைகளும் இடம்பெறுவதில்லை. அதுலேயே அப்போ வந்து மத்திய அரசுடைய துறைகள்லாம் மத்திய அரசே புறக்கணின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியல. அப்போ மாநிலத்தை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னா முப்பத்தாறு மாநிலங்கள் இருக்கிற இடத்துல வந்து பதினஞ்சு தான் போடுறாங்க அப்படின்னா அப்போ நூற்றி முப்பது துறைகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பத்து தான் பன்னெண்டு தான் வருதுன்னா அப்போ மா மத்திய அரசு மத்திய அரசோட துறைகளே புறக்கணின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு யோசிக்க வேண்டியது. இந்த முறை கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு அப்ளிகேஷன்கள் வந்திருக்கு. அதில் வந்து ஒரு இருபத்தொன்று வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்படின்னா முப்பத்தஞ்சு வந்து இன்சல்ட் பண்ணப்பட்டிருக்கு, முப்பத்தஞ்சு நிராகரிக்கப்பட்டிருக்கு கிடையாது, முப்பது தேர்வாக தேர்வாகவில்லை கிடையாது, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு அவமரியாதை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல. கடைசியாக பார்த்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி பன்னிரெண்டு மாநிலங்கள் தான் வந்து தேர்வாயிருக்குது அந்த இறுதிக்கட்ட அணிவகுப்புக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இது ஒரு போட்டி, இந்த போட்டியில் ஜெயிக்கணும். Have to be most competitive. நம்ம வந்து எல்லாம் நம்ம பெஸ்ட்டாக கொடுப்போம். நம்ம டேலண்ட்டில், டெக்னாலஜியில், நம்ம வாகனத்தில், டிசைனில், கலரில், லுக் அண்ட் ஃபீலில் எல்லாத்துலையும் க்ரியேட்டிவ். நம்மகிட்ட தான் அவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்களே. சினிமா துறைக்கும் நம்முடைய அரசாங்கங்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய உறவுகள் வந்து ஓரஞ்சு விஷயமாச்சே. அப்போ பெஸ்ட்டாக ஒரு கிரியேட்டிவ் ஒரு ஐடியா கொடுப்பாருன்னு சொல்லி பண்ணியிருந்தாங்கன்னா அது ஈஸியாக சாத்தியமாக இருக்கும். அப்படி நம்ம மோஸ்ட் காம்படிட்டிவாக இல்லாமல் அந்த போட்டியில் நம்ம ஜெயிக்காமல் தமிழர்களை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்கிறது என்ன மாதிரியான கேம் அப்படின்னு தெரியல. இது வந்து இது வந்து போட்டியில் ஜெயிக்கணும். இதுலேயும் போட்டு போய் இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்லி சொல்லுவாங்களா, தென் மாநிலங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, வட மாநிலங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, வடகிழக்கு மாநிலங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, மேற்கு மா மாநிலங்களுக்கு இவ்வளோ கொடுங்க. இது இப்படியா? போட்டி தேர்வுனாலே ஒரே அலர்ஜி தான், ஒவ்வாமை தான். உடனே அதுக்கு விலக்கு கொடுத்துருங்க, போட்டியே வேண்டாம், தேர்வே வேண்டாம், அது நீட்டாக இருந்தாலும் சரி, அது அணிவு பண்ண எதாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து இப்படி எங்களுக்கு வேறு நேரங்களை வந்து நாங்கள் வருவோம், நாங்கள் நிற்போம், எங்களுக்கு செலக்ட் பண்ணுங்க, இப்படியே தான் கொண்டு போய் நிற்பாங்க போல. ராஜ்நாத் சிங் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவாக முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு பதிலளித்திருக்கிறார். என்னென்ன பண்ண எப்படி பண்ணால் உங்களுக்குலாம் தெரியும் நினைக்கிறேன்னு ஒரு நேற்று லெட்டர் போடுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக பதில் லெட்டர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் போட்டுறாரு. இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, நம்ம வந்து வேற இடங்களில் பார்க்காத விஷயங்களை பார்க்கணும். இன்சிடென்டலி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில், ரெண்டாயிரத்தி பதினேழில், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ரெண்டாயிரத்தி இருபதில், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு வருஷம் தவிர தொடர்ச்சியாக நம்ம வந்து அஞ்சு வருஷம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய வாகனங்கள் மத்தியில் வந்து பங்கேற்றுக்கிறாங்க அதிகபட்சமாக. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கும்போது, பாஜக ஆட்சி மத்தியில் இருக்கும்போது, அப்போ பதினஞ்சுலேயும் பதினெட்டுலையும் நம்முடைய வாகனங்கள் அங்கே தமிழ்நாட்டு வாகனங்கள் அணிவகுக்கல. அப்போ என்ன, அதிமுக ஆட்சியில் பாஜக அன்னைக்கு புறக்கணிச்சதா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் புறக்கணிச்சது. ஆனால் பதினேழு பத்தொம்போதுல இருபதுல இருபத்தொன்னுல பதினேழுல அப்போல்லாம் புறக்கணிக்கல. அப்போ என்ன விட்டு விட்டு புறக்கணிக்குதா? ஒரு மா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் புறக்கணிக்குதா? என்ன கணக்குன்னு யோசிக்கணும். அதை விடுங்க. இப்போ பாஜக தான் புறக்கணிக்குது, அதிமுக தான் அவங்களுக்கு அடிமை அரசாக இருந்துச்சு. சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கூட்டணி அரசாக மத்தியிலும் இருந்தது, மாநிலத்திலும் இருந்தது. அப்பையும் தமிழ்நாட்டுடைய ரெப்ரசன்டேஷன் அங்கே டெல்லியில் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அந்த வாகனங்கள், அப்போ தம் தமிழ்நாட்டில் டிஎம்கே ஆட்சி, சென்ட்ரலில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, அங்கேயும் திமுக பங்களிப்பு, அப்பயுமே பங்கா தமிழ்நாட்டு வாகனங்கள் பங்களிக்காம இருந்துச்சு. அப்போ என்ன சொல்லுவாங்க, திமுகவும் காங்கிரசும் சதி செய்து தமிழர்களை புறக்கணித்து விட்டார்கள், தமிழகத்தை அவமதித்தார்கள் சொல்லுவாங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் மொத்தமாக பதினேழு வருஷம் கணக்கு. அதில் தமிழ்நாடுடைய ப பங்களிப்பு வந்து எட்டு முறை இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இருபத்தொன்னில் எட் பதினேழு வருஷத்தில் எட்டு முறை இருந்திருக்கு. இதில் அஞ்சு டைம் அஞ்சு முறை பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஏழு வருஷத்துக்குள்ள ஏடிஎம்கே கவர்மெண்ட்டும் பிஜேபி கவர்மெண்ட்டும் சேர்ந்து இருந்த ஏழு வருஷத்துல ஏழு வருஷத்துல அஞ்சு முறை வந்து தமிழ்நாடு அரசு பங்களிப்பு வந்திருக்கு. இது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மே மாதம் தான் ஆட்சிக்கு வராங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரிலேருந்து பார்க்கணும். ஸோ அந்த ஏழு வருஷத்துக்குள்ள அஞ்சு முறை அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக இருந்தபோது, அந்த கூட்டணியாக இருந்தபோது அப்பயே அவங்களுடைய அரசு இங்கே மாநிலத்தில் அதிமுக அரசு, மத்தியில் பாஜக அரசு, அப்போ ஏழு வருஷத்துல அஞ்சு முறை வந்து நம்முடைய ரெப்ரசன்ட் இருந்திருக்கு. ஸோ மிச்சம் அப்படியே கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி இருந்த மத்தியில் அரசு இருந்துச்சு. இதே திமுக அங்கே அங்கம் வச்சது. அப்போ பதினாலு முறை முறை தேர்தல் நடந்திருக்கு. அந்த பதினாலு ஊர்வலங்களில் மூணு முறை தான் பங்கெடுத்திருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல போறாங்க? அப்போ பதினாலு முறையில் மூணு முறை தான் பங்களிச்சிருக்காங்கன்னா எவ்வளவு குறைவான பங்களிப்பு. அப்போ திமுக வந்து தமிழகத்தை புறக்கணிச்சதா, வஞ்சித்து விட்டதா? அப்போ காங்கிரஸ் வந்து தமிழகத்தை வஞ்சித்து விட்டதா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த நாலு வருஷம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தான் இருந்துச்சு. மத்தியிலும் திமுக அரசு, திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு, மாநிலத்திலையும் திமுக அரசு காங்கிரஸ் உடைய ஆதரவோட. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி எட்டு டு பதினொன்னுல நாலு வருஷத்துல ஒரே ஒரு முறை தான் மத்தியில ஊர்வலம் பங்களிச்சிருக்காங்க. ஒரே ஒரு நாலு வருஷத்துல ஒரே ஒரு முறை தான். அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் நமக்கு வந்து மரியாதை கொடுத்துருக்காங்க, எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கல. அப்படின்னா அவமரியாதை பண்ணிருக்காங்க. செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மள வந்து புறக்கணிச்சாங்கன்னு சொல்லி சொல்ல போறாங்களா? திமுக ஆட்சி தமிழகத்தில், மத்தியில் வந்து திமுக ஆதரவோடு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பங்கேற்ற காங்கிரஸ் ஆட்சி. யோசிச்சு பாருங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து மோடி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த ஆறு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா மோடி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு மேல தான் வராங்கன்னா பதினஞ்சு ஜனவரி தான் கணக்கு. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபது வரைக்கும் இந்த ஆறு ஆண்டுகளில் நாலு முறை நம்ம பங்கு இருக்கும், தமிழ்நாட்டோட பங்களிப்பு வந்திருக்கு. அப்போ இது வந்து எழுபத்தஞ்சு சதவீதம். அப்போ யார் முக்கியத்துவம் கொடுத்துருக்கா? நம்ம இருபத்தஞ்சு சதவீதம் மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. ஆனால் எழுபத்தஞ்சு சதவீதம் முக்கியத்துவம் கொடுத்து பாஜக அதிமுக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? யாராவது சொல்லுவாங்களா? அப்புறம் அடுத்த ஒரு விஷயம், பிஜேபி ஸ்டேட்டுக்காக பூராத்தையும் கொடுத்துட்டாங்க. உள்ளதுலேயே அதிகமாக பங்கெடுத்திருக்கிறது இது வரைக்கும் சுதந்திர வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா அதிகமான பங்களிப்பு கொடுத்தது வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலம். அப்போ ஜம்மு காஷ்மீருக்கு பிஜேபி தான் ரொம்ப ஒத்து வருதா? ஜம்மு காஷ்மீரில் வந்து பிஜேபி எப்போனாலும் ஜெயிச்சுட்டே போகுதா? ஜம்மு காஷ்மீருக்கு வந்து பிஜேபி பிஜேபி ஃபேவரான ஸ்டேட்டா? கர்நாடகாவில் வந்து எப்போ பார்த்தாலும் பிஜேபி பிரச்சனை இருந்திருக்கா? இப்போ பிஜேபி பிரச்சனை நடக்குது. இதுக்கு முன்னாடி பிஜேபி பிரச்சனை இருந்துச்சா? அஸ்ஸாமில் இப்போ தான் முதல் முறையாக பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அஸ்ஸாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜம்மு காஷ்மீர் இருக்குது. நம்ம இது வரைக்கும் இந்த வாகன அணிவகுப்பு வந்து மத்தியில் நடந்ததில் எந்தெந்த மாநிலங்கள் அதிகமாக பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜம்மு காஷ்மீர், அதுக்கும் பிஜேபிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. செகண்ட் கர்நாடகா, இப்போ தான் அங்கே ஆட்சி பண்ணிருக்காங்க. பாதி நேரம் மற்றவங்க ஆட்சி பண்ணியிருந்தாங்க, எல்லாரும் தெரியும். அஸ்ஸாம் இதுக்கு முன்னாடி எப்பயுமே ஆட்சி கிடையாது, இப்போ தான் அங்கே ஆட்சிக்கு வந்திருக்காங்க பார்க்குறோம். சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, இப்போ யாரோட ஆட்சி நடக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது இதெல்லாம் பிஜேபி ஃபேவரான விஷயம். அப்போ பிஜேபி ஃபேவர் பண்ணுறாங்க, எப்படி அள்ளி விடுறாங்க பாருங்க. ஸோ இது வந்து அது போக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வில் தமிழ்நாடு வந்து வெல்ல முடியல, தமிழ்நாடு வந்து பங்களிக்க முடியல அப்படிங்கிறது நவம்பர்லேயே முடிவாயிருச்சு. நவம்பர்லேயே சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் செப்டம்பரில் வந்து அனுப்புகிறாங்க. செப்டம்பரில் அக்டோபர் நவம்பரில் போட்டு கடை போட்டு அடுத்தடுத்து ப்ராசஸ் பண்ணாங்க. அங்கேயே ஃபில்டர் ஆயிருச்சு. அதை இத்தனை நாள் விட்டுட்டு சத்தம் காட்டாமல் இன்னைக்கு காலைல திடீர்னு கிளப்புற மாதிரி வந்து கிளப்புறது, அதுதான் அந்த இவங்களுடைய ஊடக தர்மம் போல தெரியுது. இப்படித்தான் இதே ஊடகங்கள் தான் பொங்கலுக்கு வந்து த மத்திய அரசு விடுமுறை கூட முடியாது சொல்லிடுச்சு. பொங்கலுக்கு விடுமுறை சொன்னா, பொங்கலுங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடப்படக்கூடிய விஷயம் இல்லை. பொங்கலுங்கிறது இந்தியா முழுக்க இந்துக்களாலும் பல்வேறுபட்ட தரப்பினாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம். அங்கே மகர சங்கராந்திம்பாங்க, இல்லை அஸ்ஸாமில் வச்சுக்கோங்க, ஜம்மு காஷ்மீரில் வச்சுக்கோங்க, கேரளாவில் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் வச்சுக்கோங்க, ஆந்திராவில் வச்சுக்கோங்க, கர்நாடகாவில் வச்சுக்கோங்க, இந்தியா முழுக்க கொண்டாடப்பட விஷயம் பொங்கல். நாம பொங்கல்னு கொண்டாடுறோம், ஒருத்தர் மகர சங்கராந்தின்றாங்க, இன்னொருத்தர் வேறு கொண்டாங்க. அப்போ அந்த பொங்கலுக்கு விடுமுறை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல பிஜேபி ஆட்சி தொடர்ந்துட்டு இருக்கும்போது அப்படி கிளப்பி விட்டாங்க. சாயந்தரம் ஆறு ஆறரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே அமளி துமளி. அப்போ நான் தந்தி டிவியில் இருந்தேன். இப்போ விசாரித்து நிதானமாக செக் பண்ணி எடுத்து போட்டால் அது மாதிரி சம்பவம் நடக்கவே கிடையாது. எப்பயுமே இது வந்து ஒரு ஆப்ஷன் லீவில் தான் இருந்திருக்கு, அப்பயும் ஆப்ஷன் லீவில் தான் இருந்திருக்கு. அந்த ஆப்ஷன் லீவையும் முடிவெடுக்கக்கூடியது அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஊழியர்களுடைய ஒரு குழு, ஒரு கமிஷன், ஒரு கமிட்டி, அவங்க தான் முடிவெடுக்காங்க. ஆனால் கண்ணாபிலாம் கழட்டி ஒரு ராத்திரி சாயந்தரம் ஆறு மணி ராத்திரி பத்து பதினொன்று மணிக்கு விவாதங்களில் அடிச்சு அவர் இது மத்திய அரசு புறக்கணிச்சா புறக்கணிச்சான்னு கூவிட்டு மறுநாள் காலையில் பார்த்தா சத்தம் காட்டாமல் போயிட்டு தூங்க போயிட்டாங்க, அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு மறுநாள் சத்தமே காணும். ஏன் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நம்ம தான் முத முதல்ல எடுத்து போட்டோம், நம்ம தந்தி டிவியில் இருக்கும், நம்ம தான் முதல்ல எடுத்து போட்டோம், இது வந்து உண்மை இல்லைங்கன்னு சொல்லி போட்டோம். இப்படி தான் வந்து கிளப்பி போகிறது. சரி, இப்போ அதே ஜனவரி இருபத்தாறாம் தேதி தமிழ்நாட்டிலே அலங்கார ஊர்வலம் நடக்கும். அப்போ தமிழ்நாட்டில் அலங்கார ஊர்வலம் நடக்கும்போது எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா துறைக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் பங்களிப்பு கொடுக்க போகிறாங்களா? அப்படி இல்லைன்னா கோவை மாவட்டத்தை புறக்கணிக்கிறதா தமிழக அரசு, நீர்வளத்துறையை புறக்கணிக்கிறதா அவமதிக்கிறதா தமிழக அரசு சொல்ல போகிறாங்களா? அப்படி சொன்னால் யாராவது ஒத்துக்கிடுவாங்களா? இப்படி தான் இருக்கு உங்களுடைய வாதம். வேலு நாச்சியார், வ உ சிதம்பரனார், பாரதியெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி அந்த காரணத்தினால தான் வந்து இவங்க இந்த பக்கத்தில் உட்காந்துட்டே பார்க்குறது. இவங்க இந்த கமிட்டியில் பூரா இவங்க தான் மெம்பராக இருந்தவங்க. அவங்களால வந்து பக்கத்தில் வந்து பாரதியாரை தெரியாதுன்ட்டாங்க, வஉசியை சேர்த்துக்க முடியாதுட்டாங்க, வேலுநாச்சியார்லாம் சர்வதேச தலைவர்கள் தெரியாதுப்பான்னு சொல்லிட்டாங்களா. இப்படி முந்தா நேற்று வரைக்கும் வேலுநாச்சியாரை தமிழ்நாட்டில் ஒருத்தர் கூட கண்டுகிட்டதே கிடையாது. ஸ்ரீராம் சர்மாங்கிற ஒரு தனி நபர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து குடும்பத்தோடு சேர்ந்து அந்த வரலாறை தோண்டி எடுத்து நிறைய அவமரியாதைப்பட்டு நிறைய அசிங்கப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு அரசாங்கத்திலிருந்து ஒத்துழைப்பு கூட கிடைக்காம அந்த துறையிலேருந்து கிடைக்காம அந்த ஊர் மக்கள்லேருந்து கிடைக்காம நிறைய இடங்களை போய் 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 கெஞ்சி கூத்தாடி வாங்கி வாங்கி ஒட்டு மொத்தமாக வேலுநாச்சியார் பற்றி ஒரு தரவுகள் வந்து ஆவணப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக ஒருத்தர் இருக்கணும். அது ஸ்ரீராம் சர்மா ஒருத்தர் தான் இருக்குது. அது தனி நபருடைய கடும் உழைப்புக்கு காரணமாக கிடைச்சிருக்கு. அரசாங்கத்தில் எந்த ஆதரவாக இருக்கா, எந்த ஆதரவு ஆவணமாக இருக்கா, யாருக்காவது வந்து இருக்கா, எங்க வெரிஃபை பண்ணால் திரும்ப ஸ்ரீராம் சர்மாட்ட தான் போய் நிற்கணும். அப்படி வந்து இது வரைக்கும் வேலுநாச்சியார் யாருன்னே தெரியாமல் எந்த பக்கமும் கண்டுக்காம இருந்துக்கிட்டு இன்னைக்கு திடீர்னு வேலுநாச்சியார் நாங்கள் கொண்டு வந்து வச்சோம், அவங்க வந்து எங்களை வந்து வேலுநாச்சியார் யாரும் தெரியாதுன்னு சொல்றாங்க. வேலுநாச்சியார் தமிழ்நாடு அரசு என்ன கண்டிருந்தாங்க? அவங்க வந்து ஒரு ஒரு சமுதாய தலைவராக கொண்டு வந்து ஆக்கி விட்டாச்சு. வஉசியா பிள்ளைமார் தலைவர் ஆக்கியாச்சு, தேவரா முக்கு முக்குலத்தோர் தலைவர் ஆக்கியாச்சு, அம்பேத்கரா அவர் பட்டியலின தலைவர், சின்னமலை அவர் கவுண்டர் இன தலைவர், பாரதியார் அவர் ஐயர், அவர் சேர்க்கக்கூடாதுப்பா, அவர் வந்து எதுலையுமே சேர மாட்டார். இப்படி இப்படியா போயிட்டு இருக்கு. அப்போ யார் செஞ்ச வேலை இதெல்லாம்? இதெல்லாம் ஆரியர்கள் செய்த வேலையா, ஐரோப்பியர்கள் செய்த வேலையா? பெரியார் மண்ணில் தான் நடந்துகிட்டு இருக்கு இதெல்லாம். அப்போ இந்தியாவில் இது வரைக்கும் நேரு குடும்பத்தை தவிர எந்த குடும்ப தலைவருக்காவது மதிப்பு இருந்திருக்கா? பட்டேல் அப்படிங்கிற இரும்பு மனிதன் நம்ம சொல்லக்கூடிய இந்த பட்டேலுங்கிறவரே பாஜக வந்த பிறகு, குறிப்பாக நரேந்திர மோடி வந்த பிறகுதான் பட்டேலுக்கான ஒரு கௌரவம் தனியாக வந்திருக்கு. நேரு காலத்தில் இருந்த நேருவை விட வல்லமை வாய்ந்த தலைவராக காங்கிரஸ்ல இருந்த, காங்கிரஸுடைய அத்தனை மாநில தலைவருடைய ஏகோபித்த ஆதரவு பெற்றிருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் காங்கிரஸால் முற்று முதலாக புறக்கணிக்கப்பட்டு சீண்டவே படாமல் எந்த பேரும் கிடையாது, சோறும் கிடையாது, எதுவுமே கிடையாம ஓரம் கட்டப்பட்டு அவர் ஏதோ வந்து ஒரு ஓரமாக நிற்கக்கூடிய ஒரு இணையமைச்சர் துணை அமைச்சர் மாதிரி வச்சிருந்தாங்க அவர். அப்படி இருந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அப்போ அப்படி இருந்த பட்டேலுக்கு, காங்கிரஸ் கட்சியிலே இருந்த ஒரு பட்டேலுக்கு வந்து பாஜக ஆட்சியில் தானே கௌரவம் கிடைக்குது. நரசிம்மராவ் இந்தியாவில் வந்து ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய விடிவெள்ளியாக இருந்தவர்னா நரசிம்மராவ். அவருடைய காலத்தில் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறுல ஏற்பட்ட புரட்சி தான் உண்மையிலேயே இந்தியாவுக்கு வந்து ஒரு மலர் வளர்ச்சி கொடுத்ததுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நரசிம்மராவுடைய இறுதிச் சடங்கை கூட டெல்லியில் நடக்கூடாமல் தடுத்துட்டாங்க. அவர் இறுதிச் சடங்கு கூட இல்லை, அது தூக்கி கொண்டு நேரா ஹைதராபாத்தில் வச்சுக்க, உங்க ஊரில் வச்சுக்க வரவேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்படி வந்து கொண்டு போய் இருந்தவங்க வந்து இன்னைக்கு வந்து புறக்கணிக்கப்படுகிறது, அவமரியாதை அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன ஆச்சரியம்னு ரொம்ப ஒரு பெரிய வியப்பா இருக்கு. வள்ளுவர், பாரதி, தமிழ் இந்த மூணையும் பிரதமர் ரொம்ப கெட்டியா பிடிச்சிருக்கிறார். இங்கே இல்லை அங்கே இல்லை, அவர் வந்து ஐநா சபைக்கு போனா பேசுறாரு, லே லடாக்ல ராணுவ வீரர்கள் மத்தியில் பேசினா பேசினார், மன் கி பாத் பேசினா பேசினார், எங்க பேசினாலும் அவர் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் தமிழர்களுடைய சிறப்பையும் திருவள்ளுவரையும் பாரதியும் கோட் பண்ணா தயங்குறதே கிடையாது. சம தமிழர்களே இல்லாத இடத்துல பேசும்போது கூட அப்படிதான் சொல்றார். ஐநா சபையில போய் பேசும்போது அப்படிதான் சொல்றாரு. சம்பந்தமே இல்லாத இடத்துல கூட அவர் திருக்குறள் இருந்து மேற்கோள் காட்டுறாரு, பாரதியார் இருந்து மேற்கோள் காட்டுறாரு, தமிழர் பத்தி சொல்றாரு, தமிழர்கள் வரலாறு உலகத்தின் ஆகத்தொன்மையான மொழி தமிழ்னு பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம வந்து தமிழை வந்து அவமதிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்களே, அவர் வந்து அவருடைய வார்த்தையில பதிவு பண்ண விஷயம் உலகத்தின் ஆக பழமையான மொழி தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு விஷயங்களை நூறு இடத்துல சொல்லியிருக்காரு, எங்கேயுமே குறைவில்லாம சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம ஊடகங்கள் தான் பாருங்க, அந்த முன்களப்பணி முன்க முன்களப்ஸ் அப்படின்னு அந்த கேள்வி பண்ணாங்க ஒரு சமூக வலைதளங்களில். அந்த மாதிரி முன்களப்பணியாளர்கள் எவ்வளவு போற்றுதலுக்குரியவர்கள், ஆனா அந்த வார்த்தையை ஒரு கேலி பொருளாக மாற்றுறதுக்கு காரணமாக அந்த ஊடகங்கள் தான் இருக்கிறாங்க. எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க, ஒரு பிரிண்ட் மீடியாவில் நாலு காலம் போட்டு வச்சிருக்காங்க ஃப்ரண்ட் பேஜில். அவங்க சொல்லியிருக்காங்க, மொத்த டேட்டாவும் பார்த்தீங்கன்னா டேட்டா அவங்க கொடுத்துருக்கூடிய டேட்டா பூரா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. என்ன நடந்திருக்குங்கிறது அப்படியே பட்டவர்த்தனமாக தெரியுது. எந்த வார்த்தையுமே இங்கே வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஏதோ அநீதி இழைக்கப்பட்ட மாதிரி ஒரு விஷயம் கூட அவங்க கொடுத்துக்கிட்டே இல்லை. ஆனால் அதே நாலு காலத்தில் வச்சிருக்கக்கூடிய ஒப்பீனியன்கள் பூரா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்குது. அப்போ வெறும்ன புள்ளி விவரங்களே இல்லாமல் ஆதாரங்களே இல்லாமல் வெறும்ன ஒரு கருத்து திணிப்பை கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்னு அர்த்தம். அதில் அப்படியே சந்தடி சாக்கில் போடுறாங்க. முதல் சுதந்திர போர் எது தெரியுமா, அதுலேயே ஒரு குளறுபடி நடந்துட்டு இருக்குன்னு. ஏன் மோடி ஏன் கேட்குறீங்க முதல் சுதந்திர போர் எது அப்படின்னு? நீங்கள் இந்த எழுபத்தஞ்சு வருஷத்தில் ஐம்பது வருஷம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸை கேட்க வேண்டியதானே. அதுவும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் முழுக்க முழுக்க பெரும்பாலும் ஆட்சியில் இருந்த காங்கிரஸை கேட்க வேண்டியதானே. தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆட்சியில் இருந்தவங்களை காங்கிரஸை விட்டுட்டு இப்போ திடீர்னு நம்ம வந்து சுதந்திர போர் எப்பங்க முதல்ல சொல்லுங்க. நீங்கள் ஏங்க ஹிந்தி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வச்சிருக்கீங்க, நீங்கள் எங்க ரயில்வே ஃபாரத்தில் ஹிந்தி வச்சிருக்கீங்க, ஏங்க இத்தனை வருஷமாக வச்சிருந்தா அவங்களை விட்டுட்டு இப்போ ஒன்று ஒன்றா மாற்றிட்டு வரவங்க எப்படி இந்த கேள்வி கேட்டான்னு அர்த்தம். அப்போ இதுதான் அவரோட நோக்கம் என்னவா இருக்கிறது, அவருடைய திட்டம் என்னவா இருக்கிறது, திசை திருப்புவது. இந்த கோயபல்ஸ் தியரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து ஒன்று கிளப்பி விட்டுருவோம், அப்புறம் உண்மையா இல்லைன்னு எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ள நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கணும். இதுதான் எப்பயுமே ஆல்வேஸ் கீப்பிங் you இந்த டிஃபென்ஸ் சைட். உங்களை வந்து பதில் சொல்ற இடத்துல வச்சுட்டே இருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லுவாங்க, இப்போ நம்ம என்னை பார்த்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் சும்மா இருந்து என்னை பார்த்து நாலு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவீங்களா? அப்போ கேட்கக்கூடாது என்ன பண்ணுறது, அப்போ நீ ஒழுக்கமா நீ ஒழுக்கமா அப்படின்னு முழுக்க முழுக்க எஸ்பெஷலி உணர்வுகளை தூண்டி விட்டு அதில் குளிர்காயிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். எந்த புள்ளி உரமும் இல்லாமல் எந்த தரவும் இல்லாமல் உணர்வுகளை தூண்டி விட்டு அதில் வந்து ஏதாவது குளிர் காய முடியுமான்னு பார்க்கறது தான் இந்த அரசியல் கட்சிகளுடைய பெரும்பாலான அரசியல் கட்சிகளுடைய வேலையாக இருக்குது. அதே வேலையை ஊடகங்களும் செய்கிறது தான் மிகப்பெரிய வேதனையாக இருக்குது ஒரு ஊடகவியலாளனாக. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி.